பார்க்க கோயில் காலை மாதிரி எல்லா இடங்களும் சுற்றி வந்தாலுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப சாதுங்க, ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க. சத்தம் போட்டு பேசினா கூட இந்த அனிச்ச மலர் மாதிரி உங்களுடைய முகங்கிறது வாடிரும். ரொம்ப கௌரவம் பார்க்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. காசு பணம் என்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இதெல்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லை. எந்த இடத்துலையுமே கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப வைராக்கியமானவங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இவங்களை கஷ்டப்படுத்தக்கூடியவங்க, இவங்களை அவமானப்படுத்தக்கூடியவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே தாண்டி மனசில் ஒரு பக்கம் இருந்தால் கூட அது எல்லாமே தாண்டி முன்னுக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தாங்க. சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால கலை திறமை சிறப்பாக இருக்கும், பேச்சு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய பேச்சுக்கு தான் ரொம்ப மதிப்பளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே முகக்குறிப்பாலேயே பல விஷயங்களை மற்றவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயக்காரங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. எல்லா வகையிலையும் பொறுத்த வரைக்குமே இவங்க சீரும் சிறப்புமாக இயங்கக்கூடியவங்களா, ஒரு கடுமையான உழைப்பாளியா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. எங்கே போனாலுமே உங்களுடைய தோரணங்கிறது ஒரு மிடுக்காத அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு கண்களுக்கு சொந்தக்காரங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு சின்ன வயசுலேருந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாமே தாண்டி முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. உழைப்பு கொடுக்கறதுல எந்த இடத்துலையுமே இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமானவங்களா, எப்படி இந்த காளை மாடு எப்படி பார்த்தீங்கன்னா தன்னுடைய எஜமானருக்காக கடுமையாக உழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இதனால இவங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகம் உண்டுன்னே சொல்லலாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே ரிஷபராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை பொறுப்பாக ஒரு பொறுமையாக இருந்திருந்தே பொறுமை கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. கொஞ்சம் கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் வெளிப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே விட்டு கொடுத்து போய் போய் நிறைய விஷயங்களை நீங்கள் பாதிப்பு உணர்ந்து ஒரு வகையில் பொறுத்த வரைக்குமே பொறுமை இழந்திருப்பீங்க. இதனாலேயே இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன மனசாபங்கள், ஏதாவது ஒரு வகையில் சண்டை சச்சரவு, உறவினர் வகையில் நிறைய அவமானங்கள் சந்திக்கக்கூடிய நபராக தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி தைரியமாக பல முடிவுகள் எடுக்கக்கூடிய காலம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுங்க. ஆனால் பிடிவாதத்தை கொஞ்சம் இந்த நேரம் விட்டு பிடிக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சிலர் குலதெய்வ பிரார்த்தனை நீங்கள் செய்யறது தான் நல்லது. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. குடும்பத்தோடு போயிட்டு வரதுமே இந்த நேரம் சிறப்பான பலன் தான். எந்த ஒரு விஷயத்துல உங்கள் வாழ்க்கையில் தடையாகவே இருக்குது, பல பிரச்சனையாகவும் இருக்குதுன்னா முதலாவதாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இஷ்ட தெய்வ வழிபாடு எதுவாக இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் கடைபிடிக்கிறது தான். இந்த நேரத்தில் குலதெய்வ அனுகிரகங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக தான் அமையும். பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கும், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் நீங்கும். ஆனால் குலதெய்வ அனுகிரகம் வேணும். மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம். தந்தையோட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வழியில் இந்த நேரம் அனுகூலமான பலன் உண்டாகும். மூத்த சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் ஒரு நல்ல நிலையில் இல்லாதவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை அறிஞ்சு உங்கள் கூட்டாளிகள் செயல்படுறதால இந்த நேரம் சிறப்பான நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான அனைத்து பலனுமே உங்களுக்கு வந்து சேரும். மற்றவங்களே பொறாமப்படுற அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்தில் காத்திருக்குது. வண்டி வாகனம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்களுக்கு ஆதாயம் தாங்க. உங்கள் தந்தை, தந்தை வழி உறவுகளாலும் இந்த நேரம் நன்மையான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை தனி உறவினர் வழியில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கும். உங்க பிள்ளைகளோட நிலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குதுங்க. குழந்தைகள் மூலமா நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்கனவே உங்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தாராளமாக வந்து சேருங்க. ஏராளமான நல்ல பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த நேரம் நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்க எதிர்பார்க்குறபடி நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான அழைப்பு வரவும் காத்திருக்குதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம். அதாவது திருமண யோகம், குழந்தை பாக்கி மாதிரி நீ அடுத்தடுத்து உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழிலில் இருந்துட்டு வந்த ஒரு தன்மை, அதாவது மந்தமான தன்மை நீங்கும், லாபம் கிடைக்கும். முதலீடுகள் மூலமாகவும் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நல்ல ஊழியர்களை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஊழியர்கள், நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சுக்கு, நீங்கள் பேசக்கூடிய உங்கள் பேச்சுக்கும் வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை கூடி வரும். உங்கள் திறமையை மேம்படுத்தணும்னு நிறைய விஷயங்கள் இந்த நேரம் ஈடுபடுவீங்க. நிறைய மாற்றங்கள் காத்திருக்குது. பெண்களாக இருந்தால் கூட இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரங்க. தொழிலில் நீங்கள் எந்த புதிய முயற்சி செஞ்சாலுமே மிகச்சரியான காலகட்டமாக பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அமையும். மொத்தமாகவே வாழ்க்கை மாறக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. கல்வின்னு எடுத்துக்கிட்டாலுமே ரொம்ப பிரமாதமான முன்னேற்றம் தென்படும். உங்கள் திறமைக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். அதுலுமே இந்த கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல ஏற்றத்தை பார்க்க போறீங்க. மனசுல இதுதான் செயல்படணும், இதுதான் செய்யக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதாரத்துல உயர்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பு. வீட்டுக்கு தேவையான பல விஷயங்கள் வாங்குவீங்க. வீடு சீரமைக்கக்கூடிய வாய்ப்பு, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுலையுமே இனிமைங்கிறது தேடி வரும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மனம் விட்டு பேசுவீங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வீண் வரையும் குறைந்து சேமிப்பு அதிகரிக்குங்க. உறவினர் வருகை இந்த நேரத்துல இருக்கும். மகிழ்ச்சியும் கூடி வரும். சகோதரர் மூலமா இந்த நேரம் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட், உணவு சம்பந்தப்பட்ட துறை, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். அதே சமயம் தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டாம் அதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறதால ஆரோக்கிய விஷயத்துல தான் கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருக்கணும். பெரிய அளவுல பாதிப்பு இல்லைங்க. இந்த காய்ச்சல் சளி மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் அடிக்கடி இருக்கும். உங்க குழந்தைகள்ட்டுமே இந்த நேரம் இந்த பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க.
ரொம்ப முக்கியமாக பிடிவாத குணத்தை விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறதும் குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. பிரதோஷ காலங்களை பொறுத்த வரைக்குமே நந்தி தேவரை சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்கிறது, சிவ வழிபாட்டோடு இணைஞ்சு செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தில் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்ய பாருங்க. இது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலனை ரிஷபராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடவங்களுக்கு இந்த நேரம் ஒரு யோகமான காலம்தான். சூரியனுடைய நிலைமை, லாபஸ்தான ராகுவோட நிலைமை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். தொடர்ந்து அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வரவை அதிகரிக்க வைப்பார். தம்பதிகளுக்குள்ளே ஏற்பட்டிருந்த இடைவெளி குறையும். ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு இல்லாமலாம் இல்லை, அதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு இடைவெளியை குறைச்சி ஒரு அந்யோன்யத்தை அன்பு அதிகரிக்க வைக்கணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குருவால எதுக்கெடுத்தாலுமே அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும். ஆனாலுமே யோக பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை தீர வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம், திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வர்றது, புதுசாக இடம் வீடு வாங்குற முயற்சி வெற்றியாகிறது, வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் வருதுன்னு எல்லாமே சாதகமாக இருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் தேர்வு முடிவு எல்லாமே சாதகமாக இருக்குங்க. உயர்கல்வி கனவு எல்லாமே நனவாகும். எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல பாடப்பிரிவிலிருந்து உங்களுக்கு இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சுபிச்சு உண்டாகும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கணக்கு வழக்குகளை இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் அடைக்கிறதுக்காக புதிய கடன் வாங்குறதை மட்டும் தவிர்த்துக்குங்க. இந்த நேரம் எதுலையுமே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்ச்சியோட உழைப்பு அதிகமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, தெளிவான மனசோட நீங்கள் இந்த நேரத்தில் இருக்கிறீங்க. அதனால கண்டிப்பாக நன்மை தான். கொஞ்சம் வேலை பளு, வேலையில் நெருக்கடி இருந்தாலுமே சூரியனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வீணான செலவு அப்பப்போ வந்து போகும். அதனால திட்டமிட்டுக்குங்க. ஆரம்பத்திலே உங்கள் செலவுகளை முறைப்படுத்தி திட்டமிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உங்கள் முயற்சி எதுவாக இருந்தாலும் செவ்வாய் பகவான் வெற்றியாக்கி தருவார். சகோதர வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் பிரச்சனை முடிவுக்கு வரும்னு சொல்லுறாங்க. உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். எடுக்கிற வேலை இல்லாமல் நல்லபடியாக முடியும். யோக பலனை இந்த நேரம் ராகு வழங்குறதால பெரிய அளவில் பாதிப்பில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி தருவார். வருமானம் பெருகி வரும். தொழிலில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தடைப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம். ஜென்ம குருவால உங்கள் வேலையும் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி விரைவில் நடக்க வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் சேமிப்பு கொஞ்சம் நீங்கள் வச்சிருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்குங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட், மண் சார்ந்த தொழில், இந்த பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது.
சீருடை பணியாளர்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்புங்க. வங்கி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே உதவி கிடைக்கும். குடும்பத்திலிருந்து நெருக்கடி நீங்கும். தொழிலில் நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சி வெற்றியாகும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் தலைமையை கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. கவனமாக செயல்படுங்க. பேச்சுவார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தம்பதிகள் ஒருத்தர் ஒருத்தர் ஆலோசனை செய்து செயல்பட்டீங்கன்னா குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. குறைகள் நீக்கக்கூடிய ஒரே முக்கியமான வழிபாடு குலதெய்வ வழிபாடு தான். அதே மாதிரி மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் யோகம்தான். மாதம் முழுவதுமே நட்சத்திராதிபதி செவ்வாய் சாதகமாக இருக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாக்கி தருவார். முயற்சி கொடுத்தா போதும். ஈடுபடக்கூடிய வேலைகளில் எல்லாத்துலேயும் ஆதாயம் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். தொழிலில் லாபம் உண்டாகும். வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். புதுசாக இடம் வீடு வாங்குற முயற்சி வெற்றி. லாபசாந்தத்தை சஞ்சரிக்கக்கூடிய ராகு சுக்கிரன் புதனால ரொம்ப நாள் அவங்க மனசுல இருந்த ஆசைங்கிறது இந்த நேரத்தில் நிறைவேற போகுது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. உணவு விஷயத்துல மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில கவனமாக இருந்துக்குங்க. தாய் வழி உறவுகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுத்த தான் செய்வாங்க. அவங்கள எல்லாமே கருத்தில் வைக்காம ஓரடி அவங்க கிட்ட இருந்து விலகி இருந்தாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. முருகப்பெருமான் வழிபாடையும் கூடவே நீங்கள் கடைபிடிக்க பாருங்க. கண்டிப்பாக ஒரு திருப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.